புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் நான்கு, இறைவார்த்தைகள் முப்பத்து ஒன்று தொடக்கம் முப்பத்து ஏழு. அக்காலத்தில் இயேசு கலிலேயாவிலுள்ள கப்பர்நகூம் ஊருக்கு சென்று ஓய்வு நாள்களில் மக்களுக்கு கற்பித்து வந்தார். அவருடைய போதனையை குறித்து அவர்கள் வியப்பில் ஆழ்ந்தார்கள். ஏனெனில் அவர் அதிகாரத்தோடு கற்பித்தார். தொழுகை கூடத்தில் தீய ஆவியால் பீடிக்கப்பட்டிருந்த ஒருவர் இருந்தார். அவரை பிடித்திருந்த பேய், ஐயோ நசரேத்து இயேசுவே, உமக்கு இங்கு என்ன வேலை? எங்களை ஒழித்து விடவா வந்தீர்? நீர் யாரென எனக்கு தெரியும், நீர் கடவுளுக்கு அர்ப்பணமானவர் என்று உரத்த குரலில் கத்தியது. வாயை மூடு, இவரை விட்டு வெளியே போ என்று இயேசு அதனை அதட்டினார். அப்பொழுது பேய் பிடித்தவரை அவர்கள் நடுவே விழச் செய்து அவருக்கு ஒரு தீங்கும் இழைக்காமல் பேய் அவரை விட்டு வெளியேறிற்று. எல்லாரும் திகைப்படைந்து, எப்படி பேசுகிறார் பாருங்கள், அதிகாரத்தோடும் வல்லமையோடும் தீய ஆவிகளுக்கு கட்டளையிடுகிறார், அவையும் போய்விடுகின்றனவே என்று ஒருவரோடு ஒருவர் பேசிக்கொண்டனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவியது. சிந்தனை. தமது சொந்த ஊராகிய நசரேத்திலே மக்களின் கோபத்துக்கு இலக்கான இயேசு அங்கிருந்து சென்று கப்பர்நகூமை அடைகின்றார். அதுதான் இனி அவரது பணியின் மைய தலமாக இருக்கப் போகின்றது. நசரேத்து மக்களைப் போல் அல்லாமல் கப்பர்நகூம் மக்கள் இயேசுவை வரவேற்கின்றனர். அங்கே உள்ள செபக்கூடத்தில் இயேசு கற்பித்துக் கொண்டிருந்த போது பேயினால் பீடிக்கப்பட்ட ஒருவர் இயேசுவிடம் வருகின்றார். இயேசு அந்த பேயை கடிந்து ஓட்டி விடுகின்றார். அதை கண்ட மக்கள் ஆச்சரியப்படுகின்றனர். அவரை பற்றிய பேச்சு சுற்றுப்புறமெங்கும் பரவுகின்றது. அதனைத் தொடர்ந்து இயேசு பல புதுமைகளை ஆற்றுகின்றார். மக்களும் தொடர்ந்து வியப்பிலே நிறைந்திருக்கின்றனர். கப்பர்நகூம் மக்களிலே தாக்கத்தை உண்டு பண்ணியது எது என்றால் இயேசுவிடம் விளங்கிய அதிகாரமும் வல்லை வல்லமையுமே ஆகும்.
அது மட்டுமாக இருக்க முடியாது. ஏனென்றால் இதனையே இயேசு நசரேத்திலும் செய்தபோது அவர்கள் இயேசுவில் நம்பிக்கை கொள்ள தவறிவிடுகின்றார்கள். ஆனால் கப்பர்நகூமில் மக்கள் நம்பிக்கையை பெற்றுக்கொள்ள திறந்த மனமுடையோராய் இருக்கின்றனர். இயேசு கப்பர்நகூமை விட்டு வெளியேற முயன்ற போது மக்கள் அவரை தங்களோடு தங்குமாறு கேட்டுக்கொள்ளுகின்றார்கள். இறுதியிலே இயேசு அங்கேயும் மக்களின் எதிர்ப்பை சந்தித்த போதிலும் தொடக்கத்தில் அவர்கள் நம்பிக்கையை பெற்றுக்கொண்டார்கள் என்பது உண்மையே. இயேசு உமது வாழ்வில் வல்லமையோடும் அதிகாரத்தோடும் செயற்பட வேண்டுமென்று நீர் விரும்புகின்றீரா? பலர் தம் வாழ்வில் அவ்வப்போது தம்மிடம் உள்ள பலவீனங்கள், குழப்பங்கள், போகும் வழி தெரியாது நிற்கின்ற நிலைமைகள் போன்றவற்றால் தமது வாழ்வு கட்டுப்பாட்டை இழந்து போனதை உணரலாம். இதன் காரணமாக உண்மையான ஆன்மீக அதிகாரமும் வல்லமையும் அவர்களுக்கு வேண்டியுள்ளது. இன்று உங்கள் வாழ்க்கையில் இயேசு எந்த வகையான அதிகாரத்தையும் வல்லமையும் செலுத்த வேண்டுமென்று விரும்புகின்றீர்கள்? பயத்தினால் பீடிக்கப்பட்டுள்ள ஒரு சிறிய பிள்ளையை நினைத்து பாருங்கள். அது தனது பாதுகாப்புக்காகவும் ஆறுதலுக்காகவும் தனது பெற்றோரையே நாடும். அந்த பெற்றோரின் அரவணைப்பு உடனே அந்த பிள்ளையின் பயத்தையும் கவலையையும் போக்கிவிடும். அதுவே எங்கள் மட்டிலும் நடக்க வேண்டும். நாம் இயேசுவை எமது வாழ்வின் அமைதியின் ஊற்றாக பார்க்க வேண்டும். அவரே எமது வாழ்வை தீமைகள் அனைத்திலிருந்தும் விடுவித்து அமைதியை கொண்டு வர கட்டளையிடக்கூடியவராக இருக்கின்றார். ஆனால் அது நடைபெற வேண்டுமென்றால் நாம் திறந்த மனமுடையோராய் இருக்க வேண்டும். ஆண்டவருடைய வல்லமை ஒருபோதும் மாறாது. அது ஒருபோதும் கூடவோ குறையவோ மாட்டாது. ஆனால் எமது பலவீனத்தை உணர்ந்து கொண்டு எம்மை மாற்றி அமைத்து கொண்டு எமது வாழ்வின் கட்டுப்பாட்டை அவரே எடுத்துக்கொள்ள வேண்டுமென்று நாம் உணர்ந்து கொள்ளுகின்ற போதே அவரது வல்லமை முழுமையாக எம்மில் செயலாற்றும். இயேசு கொண்டிருந்த ஆன்மீக அதிகாரத்தையும் வல்லமையையும் இன்று சிந்திப்போம். அவருடைய வல்லமை அனைத்தையும் கடந்திருப்பதை நினைத்து கொள்வோம். அதை எவராலும் கட்ட கட்டுப்படுத்த முடியாது என்பதையும் தெரிந்து கொள்வோம். இத்தகைய அதிகாரத்தை எமது வாழ்வில் தம் அன்பின் நிமித்தம் பயன்படுத்த ஆண்டவர் விரும்புகின்றார். அதற்கான எமது பதில் என்ன?
செபம். ஆண்டவரே, உமது அதிகாரத்தையும் வல்லமையையும் கொண்டு எம்மில் உள்ள தீமைகளை அகற்றி அமைதியை எம் வாழ்வில் கொண்டு வர கட்டளையிட்டருளும். ஆமென்.